வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும். சுத்தமாக விரப்புத்தன்மை ஜீரோவில் இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கூட உணர்ச்சி உணர்வுகள் ஒன்றுமே இல்லாமல் மண்ணு போல் இருந்தாலும் சரி, ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து, மரகதம், ரெண்டு ரெட் மூலிகை மருந்து, இதில் ஏதாவது ஒன்று உங்கள் கையில் இருந்தாவே போதுமானதுங்க. நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு மேலே விரப்புத்தன்மை குறையவே குறையாதுங்க. அப்படியே கட்டப்பாறை மாதிரி நிற்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட விந்துன்றது வெளியேறவே வெளியேறாதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து தான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மூலிகை மருந்து யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதல்ல எங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக, ஹார்ட் பேஷண்ட்டு நான் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த வியாதி வந்ததுக்கப்புறம் இந்த ஆண்மை குறைவுன்றது தானாக ஏற்பட்டுடுச்சு, மனைவி ஆசைப்பட்டாலும் என்னால் மனைவி பக்கம் போகவே முடியல சார், உணர்வு உணர்ச்சிகள் இருந்தால் தானே சார் என்னால் மனைவி பக்கம் போக முடியும், ஆனால் அந்த உணர்ச்சி உணர்வுகள்ன்றதே கிடையவே கிடையாது சார், நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். இந்த சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது சார். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ஒரு ப்ராடக்ட்டு. எங்கே இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே என்னால் கொரியர் பண்ண முடியும். இன்னைக்கு நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே ப்ராடக்ட் வந்து உங்கள் கையில் இருக்கும். மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில், கிராமமாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூடுதலாக வரும். தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு மாநிலமாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகுங்க டெலிவரி ஆக. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, அருமையான ப்ராடக்ட்டு, பக்க விளைவுகள் அற்றதுங்க, பின் விளைவுகள் அற்றதுங்க. இந்த ப்ராடக்ட் வேணுன்றவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் என்னால் வந்து அனுப்பி தர முடியும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? ஆண் உறுப்பு வந்து சிறுத்து போயிருக்கீங்களா? சுருங்கி போயிருக்குங்களா? ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து உங்கள் கையில் இருந்ததுன்னா போதும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே விரப்பத்தன்மை குறையாமல் நீங்கள் வந்து நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாங்க. இது சாப்பிட வயது ஒரு தடையே கிடையாது. எந்த வயதினராக இருந்தாலும் தாராளமாக இந்த மூலிகை மருந்து வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ஒரு ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. எல்லா வயதினருமே இதை சாப்பிட்லாம். எனக்கு அறுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, எழுபத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, நாற்பத்தஞ்சா இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சா இருந்தாலும், முப்பத்தி ரெண்டாக இருந்தாலும், இருபத்தி ரெண்டாக இருந்தாலும், பதினெட்டு வயதுக்கு மேலே யார் இருந்தாலும் தாராளமாக சாப்பிட்லாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பர்.